அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற வாசகத்துடன் கரூரில் நடந்த சம்பவத்தை அடுத்து நேற்று நீதிமன்றத்தில் நீதிபதிகள் எழுப்பிய கேள்வி மிக மிக முக்கியமானவை. எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் என்னென்ன கேள்வியை பத்திரிகையாளர் முன்பு எழுப்பினாரோ அதே கேள்வியை நீதிமன்றத்தில் நீதி அரசர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். உண்மையாலுமே நீதி இன்னும் சாகவில்லை, உண்மைதான். நீதியரசர் நீங்கெல்லாம் ஒரு கட்சிக்கு தலைவராக இருப்பதற்கே தகுதியற்றவர், இதெல்லாம் ஒரு கட்சியா என்று நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கிறது. ஏனென்றால் அவ்வளவு துயரம், அந்த 41 மரணம் என்பது மிக சாதாரணம் அல்ல. ஒருவரை ஒருவர் கட்டையால் அடித்தோ இல்லை கத்தியால் குத்தி மரணம் அடைவதோ எவ்வளவு கொடூரமோ அதே போல இங்க நாசுக்காக ஒரு கும்பலை கூட்டி இளைஞர்களை திரட்டி அந்த திரளிலே அந்த கும்பலிலே மூச்சு திணறி இறக்க வைப்பது மிக மிக கொடூரம். அந்த கொடூரத்திற்கு உச்சம் எல்லையே இல்லை. நடிகர் விஜய் அவர்களை நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அரசியல் கவனமாக செய்திருக்க வேண்டும். இன்னும் கேட்க போனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியேறிய ஆதவ் அர்ஜுனா அவர்களை நீங்கள் உங்கள் கட்சியிலே இணைத்திருக்க கூடாது. ஆதவ் அர்ஜுனா மிக கொடூரமானவர், பிஜேபி கைகூலி, பிஜேபி பன்முகம் கொண்டவர், ஆர்எஸ்எஸ் கைகூலி, ஆர்எஸ்எஸ் பன்முகம் கொண்டவர் இந்த ஆதவ் அர்ஜுனா.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியில் சேர்ந்து சில மாதங்களிலே என்னென்ன உருவம் எடுத்தார், எப்படியெல்லாம் அந்த கட்சியை உடைக்க பார்த்தார் என்பது உலகறிந்த விஷயம். ஆனால் அதில் ஒரு சிறிதளவும் சிறுத்தைகள் சிக்கவில்லை. ஒரு சிறிதளவும் சிறுத்தையின் தலைமை தொல் திருமா அவர்கள் சிக்கவில்லை. அவர் என்னென்னவோ தூண்டில் போட்டார், வலையை விரித்தார், மாடல் மாடலாகலாம் விரித்தார், துணை முதல்வர் என்றார், முதல்வர் என்றார் திருமா அவர்களை. ஆனாலும் அதற்கு செவி கொடுத்து கேட்கவே இல்லை. துளியும் அந்த வலையில் அவர் சிக்கவே இல்லை. அவர்தான் அரசியல்வாதி. ஏனென்றால் ஆதவ் அர்ஜுனா என்பவர் ஒரு பெரிய பணக்காரர் வீட்டு மருமகன். லாட்டரியில் பணத்தில் கொழுத்து விளையாடும் குடும்பங்கள். லாட்டரி மார்டின் அவர்களுடைய மருமகன்தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. இந்த ஆதவ் அர்ஜுனா வச்சு பிஜேபி தமிழ்நாட்டில் விளையாடி கொண்டிருக்கிறது, விளையாட பார்க்கிறது. அதில் ஒன்றுதான் அவர் விரித்த வலையில் சிக்கியவர்தான் விஜய் அவர்கள். உண்மையாலுமே விஜய் அவர்கள் பாவம்தான். இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்து உடனடியாக அவர் போய் பேசுவதுதான் அவர்களின் வழக்கம். ஆனாலும் இந்த ஆதவ் அர்ஜுனா என்ற ஒரு நபர் லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுற சொல்றது, ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுற சொல்றது, அதை எவ்வளோ ஒரு கேவலமாக இந்த விஜய் இந்த மக்களையும் இந்த இளைஞர்களையும் ரசித்தார். அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்கனைசேஷனுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆதவ் அர்ஜுனா தான். யார் இந்த ஆதவ் அர்ஜுனா? திருட்டு லாட்டரி மருமகன் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. இந்த ஆதவ் அர்ஜுனாவை உடனடியாக கைது செய்ய வேண்டும். உடனடியாக ஏன் இன்னும் இந்த ஆதவ் அர்ஜுனாவை கைது செய்யவில்லை என்று நீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருக்கிறது. ஏன்னா ஒரு ட்வீட் போடுறாரு எக்ஸ் தளத்தில், நேபாளத்தில் போல் இளைஞர்கள் இங்கு வீறு கொண்டு எழுந்து கலவரம் நடக்கும் என்று ஒரு எக்ஸ் தளத்தில் பதிவு போடுறார். எவ்வளவு பெரிய துணிச்சல் இந்த ஆளுக்கு. எப்படி இளைஞர்கள், இங்கே என்ன நடக்குது? இங்கே யாருக்கு எதிராக ஊழல் நடந்தது? ஊழல்வாதியே நீங்கள் தானே. ஊழல்வாதியே இந்த ஆதவ அர்ஜுனாவின் மாமனார் தானே. ஊழல்வாதியே இந்த ஆதவ அர்ஜுனார் மாமனார் மார்ட்டின் தானே. இந்த ஆதவ அர்ஜுனா குடும்பம் தானே ஊழல் குடும்பம். ஏன்னா திருட்டு லாட்டரி விற்கிறது பூரா இவர்களின் குடும்பம் தானே. அப்படி இளைஞர்கள்லாம் எழுந்தா உங்களை தானே வந்து அடிக்கணும், உங்க வீட்டைத்தானே அடிச்சு நொறுக்கணும். இப்படியெல்லாம் கேள்வி எழுகிறது. இந்த ஆதவ அர்ஜுனா எவ்வளவு ஒரு துணிச்சலாக அந்த பதிவை போடுகிறார். நாட்டிலே RSS எண்ணம் என்னவென்றால், தமிழகத்தில் எப்படியாவது கலவரத்தை தூண்ட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள்தான் RSSக்கும் BJPக்கும். அதை நிறைவேற்றும் வகையில்தான் இந்த ஆதவ் அர்ஜுனா பதிவும் இந்த ஆதவ் அர்ஜுனாவின் செயல்பாடுகளும் இருக்கின்றன. ஆதவ் அர்ஜுனா இந்த 41 உயிருக்கும் ஆதவ் அர்ஜுனா தான் முக்கிய பங்கு, முக்கிய குற்றவாளி. இந்த 46 உயிர் பறிபோக வழிவகுத்தது ஆதவ் அர்ஜுனா அவர்கள்தான். ஆகையால் இந்த பிஜேபி கும்பல்லேருந்து விஜய் கட்சிக்கு ஒரு 2 பேர் போயிருக்கான். அவனுங்களும் சேர்த்து தான் இந்த உயிர் போனதுக்கு வழிவகை செய்தவர்கள். ஆகையால் உடனடியாக தமிழக காவல்துறை ஆதவ் அர்ஜுனா மீது வழக்கு பதிந்து கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். கடும் தண்டனை இந்த ஆதவுக்கு தர வேண்டும் என்று பேச்சுரிமை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.